வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் தங்களது ரவுடிசத்தை தொடங்கி விடுவார்கள். அதே போன்று காவல்துறையும் தங்களது பொறுப்பை மறந்து செயல்பட தொடங்கிவிடுவார்கள். அதிலும் ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு திமுகவின் ஆட்டம் ரொம்பவே அதிகமாகிவிட்டது என்பதுதான் அரசியல் விமர்சகர்கள் பலரும் சொல்லும் கருத்தாக உள்ளது. இந்த நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் நடக்கும் சில அத்துமீறல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், காவல்துறையின் அட்டூழியங்கள் உள்ளிட்ட பல விஷயங்களை பட்டியல் போட்டு ஆளுநர் ரவி மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவுக்கு ஒரு அவசர கடிதம் எழுதியிருப்பதாக ராஜ்பவன் வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்று கேட்டால், தமிழக முதலமைச்சர் mk.stalin பாஜகவுக்கு எதிரான அரசியல், ஆளுநருக்கு எதிரான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். அவரை பொறுத்தவரை சிறுபான்மையினரின் ஓட்டுகளையும் மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதில் மட்டுமே முழுக்க முழுக்க கவனமாக இருக்கிறார். நாட்டில் ஆட்சி எப்படி நடைபெறுகிறது, மக்களின் நிலை என்ன என்பதை அவர் பெரிதாக சிந்திப்பதில்லை. நல்லாட்சி கொடுக்க வேண்டும் என்பதை விட மக்களுக்கு இலவசங்களை கொடுத்து ஓட்டுகளை வாங்கிக் கொள்ளலாம் என்ற ஒரு நோக்கத்தில்தான் அவரது அரசியல் செயல்பாடுகள் உள்ளன. அது மட்டுமின்றி திமுகவினர் தங்களது ஆட்சி அதிகாரத்தை வைத்து நாடு முழுக்க ஏகப்பட்ட சமூக விரோத செயலில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் காவல்துறையினர் ஆளுங்கட்சி மீது எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இன்னும் சொல்லப்போனால் பல பகுதிகளில் உள்ள காவல் நிலையங்களில் திமுக புள்ளிகளின் பஞ்சாயத்து தான் நடந்து கொண்டிருக்கிறது. திமுகவை சேர்ந்த யாரையாவது கைது செய்தால் கட்சியில் உள்ள முக்கிய புள்ளிகள் காவல் நிலையத்துக்கு சென்று காவலர்களுடன் மோதினார்கள். அதே சமயம் நகர்ப்புறங்களில் உள்ள காவல் நிலையங்களில் சட்ட விரோத செயல்கள் நிறைய நடக்கிறது. அதோடு ஆளும் கட்சியின் மீது யார் புகார் கொடுத்தாலும் அதன் மீது காவல்துறை நடவடிக்கை எடுப்பதில்லை. அதை அப்படியே கிடப்பில் போட்டு விடுகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், சென்னை அண்ணா நகரில் ஒரு பத்து வயது சிறுமி திமுகவை சேர்ந்த நபரால் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அது குறித்த விஷயத்தை அவர்கள் மூடி மறைத்த போதும் சில சமூக ஆர்வலர்கள் அதை வெளியில் கொண்டு வந்துவிட்டார்கள். அதன் காரணமாக காவல்துறையினரும் வேறு வழி இல்லாமல் அந்த ஆளும் கட்சியின் பிரமுகர் மீது கண் துடைப்புக்காக நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அதே சமயம் அந்த மாணவியின் தாயார் வீட்டு வேலைகள் செய்யும் ஒரு ஏழை பெண்மணி. இதன் காரணமாகவே திமுக புள்ளி தனது மகளை பலாத்காரம் செய்துவிட்டார் என்று அந்த ஏழை பெண்மணி புகார் கொடுக்க சென்றபோது காவல்துறையினர் அந்த பெண்ணையும் அவரது மகளையும் தாக்கியிருக்கிறார்கள். அதோடு அவர்களை நிர்வாணப்படுத்தி கொடுமை செய்திருக்கிறார்கள். இது அராஜகத்தின் உச்சமாகும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுத்து சம்பந்தப்பட்ட குற்றவாளியை தண்டிக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கும் காவலர்களே தவறு செய்தவனுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள். புகார் கொடுக்க போன பெண்மணிகளை தாக்கி சித்திரவதை செய்கிறார்கள். இது மிகப்பெரிய கொடுமையாகும். பாதிக்கப்பட்ட ஏழைகள் தங்களது பிரச்சனைகளை காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றால் அங்கு அதைவிட அவர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். இதையெல்லாம் தமிழக அரசு கண்டுகொள்வதில்லை.
தவறு செய்தவர் தங்களது கட்சிக்காரராக இருந்தால் அவர்களை காப்பாற்றவே துடிக்கிறார்கள். ஒட்டுமொத்த காவல்துறையும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் அந்த வழக்கை காவல்துறை விசாரிக்கவே இல்லை. அதில் சம்பந்தப்பட்ட ஞானசேகரனோடு அதை முடித்துக் கொள்ள தயாராகிவிட்டார்கள். அந்த அளவுக்கு ஆளுங்கட்சிக்கு மட்டுமே தமிழ்நாடு காவல்துறை வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதனால் தமிழ்நாட்டில் தொடர்ந்து பெண்கள் பாதிக்கப்பட்டு வருவதற்கு சிபிஐ அனுப்பினால் மட்டுமே இந்த குற்றச்சாட்டிலிருந்து பெண்களை பாதுகாக்க முடியும். அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு போதைப் பொருள் நடமாட்டம் அளவுக்கு அதிகமாகிவிட்டது. காவல்துறையுடன் டீலிங் போட்டுக்கொண்டு ஆளுங்கட்சி சேர்ந்தவர்களே இதை வியாபாரம் செய்கிறார்கள். இப்படி பெண்கள் பலாத்காரம் மட்டுமின்றி போதைப் பொருள் சப்ளை செய்வதற்கும் காவல்துறையினர் உடனடியாக இருப்பதால் தமிழ்நாடு மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியிருக்கிறது. இதை இப்படியே விட்டால் இளைய சமுதாயம் பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள். தமிழ்நாட்டு காவல்துறையை நம்பி எந்த பயனும் இல்லை. அதனால் தமிழ்நாட்டுக்கு சிபிஐயை அனுப்பி வையுங்கள். அவர்கள் வந்து இறங்கி அடித்தால் மட்டுமே இங்குள்ள ஆளுங்கட்சியினரின் ரவுடிசத்தை ஒழிக்க முடியும். இன்னொரு பக்கம் காவல்துறையின் ஒத்துழைப்புடன் கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராயம் விற்பவர்களை காவல்துறையினர் கைது செய்ய வேண்டும். ஆனால் அவர்களே இதற்கு உடந்தையாக இருக்கிறார்கள். இதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படாத நிலையில் இருக்கிறது. இப்படி தமிழக முதலமைச்சர் எதையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதினால் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் மட்டுமின்றி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்று தமிழக அரசின் செயல்பாடு குறித்து மூன்று முக்கிய குற்ற பத்திரிகைகளை ஆளுநர் ரவி மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு அனுப்பியுள்ளார். அடுத்த செய்தி, தேர்தல் நடத்தை விதிமுறைகளில் மத்திய அரசு செய்த மாற்றம். தேர்தல் ஆணையத்துக்கு உச்ச நீதிமன்றம் நோட்டீஸ். பிரதமர் மோடி மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு சட்ட ரீதியான பல அதிரடி மாற்றங்களை செய்து வருகிறார். குறிப்பாக அம்பேத்கர் கொண்டு வந்த சட்ட திட்டங்கள் அவரது காலகட்டத்திற்கு சரியாக இருந்தது. ஆனால் தற்போது டிஜிட்டல் யுகமாகிவிட்டது. ஆனால் தற்போது டிஜிட்டல் யுகமாகிவிட்டதால் குற்ற செயல்கள் கடுமையாகிவிட்டன. அதனால் அம்பேத்கர் காலத்தில் சட்டத்திட்டங்கள் இப்போது செட் ஆகாது என்பதனால் பல புதிய சட்டங்களையும் அவ்வப்போது நடைமுறைக்கு கொண்டு வருகிறார் மோடி. இந்த நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் மத்திய அரசு கொண்டு வந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளில் தற்போது மோடி அரசு சில திருத்தங்களை செய்திருக்கிறது. ஆனால் இதை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அந்த வழக்கில் தற்போதைய மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தேர்தல் சட்ட திருத்தங்களால் வேட்பாளர்களுடன் மீட்பு மனுக்கள், தேர்தல் முடிவுகள், முகவர்கள் நியமனம், செலவு கணக்குகள் போன்ற ஆய்வுகள் மட்டுமே பொது ஆய்வுக்கு கிடைக்கும். அதே சமயம் பொதுமக்கள் தேர்தல் சார்ந்த மின்னணு ஆவணங்களை ஆய்வு செய்வது என்பது இந்த சட்ட திருத்தத்தினால் கட்டுப்படுத்தப்படும்.
அதோடு சிசிடிவி கேமரா காட்சிகள் மற்றும் வேட்பாளர்களின் வீடியோ பதிவுகள் போன்ற மின்னணு ஆவணங்கள் இனிமேல் கிடைக்காது. இதைத்தான் காங்கிரஸ் கட்சி எதிர்க்கிறது. அந்த வகையில் தேர்தல் ஆணையத்தின் சட்ட திட்டங்களை மத்திய அரசு திருத்தம் செய்கிறோம் என்பதின் பெயரில் அளிக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். அதனால் இந்த சட்ட திருத்தம் செய்ததை அனுமதிக்க கூடாது என்று காங்கிரஸ் கட்சி அந்த மனுவில் தெரிவித்திருக்கிறது. கடந்த டிசம்பர் மாதம் தொடரப்பட்ட இந்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் காங்கிரஸ் கட்சி வைத்துள்ள இந்த குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் மற்றும் மத்திய அரசு இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டுள்ளார்கள். அடுத்த செய்தி, ஏழாயிரம் கோடி வரிகட்ட தயார், மோசடி மன்னன் ஏற்படுத்திய பரபரப்பு, நிர்மலா சீதாராமனுக்கு வந்த கடிதம். பலரை பெரும் புள்ளிகளிடம் மோசடி செய்து கோடிக்கணக்கில் சொத்துக்களை வாங்கி குவித்தவர் மோசடி மன்னன் சுகேஷ் சந்திரசேகர். பெங்களூரை சேர்ந்த இந்த நபர் தற்போது சிறையில் இருக்கும் தொழிலதிபர் சிவிங்கர் சிங் என்பவரிடத்தில் சிறையில் இருக்கும் போதே நட்பாக பேசி அவரது மனைவியிடத்தில் இருநூறு கோடி ரூபாய் மோசடி செய்திருக்கிறார். அதோடு அரசு வேலை வாங்கி தருவதாக சொல்லி நூற்றுக்கணக்கான பேரிடம் பல கோடி கணக்கில் மோசடி செய்துள்ளார். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அமமுக தலைவர் டிடிவி தினகரனிடம் இரட்டை இலை சின்னத்தை வாங்கி தருவதாக ஐம்பது கோடி ரூபாய் லஞ்சம் பேசியவர் இவர்தான். இப்படி மோசடி செய்து பல ஆயிரம் கோடிகளை குவித்திருக்கும் இந்த சுகேஷ் சந்திரசேகருக்கு தற்போது ஆண்டு வருமானம் இருபத்தி இரண்டாயிரம் கோடி கிடைத்து வருகிறதா. அதன் காரணமாக தற்போது சிறையில் இருக்கும் அவர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு தனது வழக்கறிஞர் மூலம் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்னுடைய சொத்துக்கள் மூலம் வரும் வருமானத்தில் ஏழாயிரம் கோடி வரி கட்டுவதற்கு தான் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இப்படி சிறையில் இருக்கும் ஒரு மோசடி மன்னன் ஏழாயிரம் கோடி வரி கட்ட தயாராக இருப்பதாக நிதியமைச்சருக்கே கடிதம் எழுதி இருப்பது டெல்லி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
நண்பர்களே, தமிழ்நாடு அமைதி பூங்கா, இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலம் என்று மேடைகளில் முழங்குகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆனால் இங்கு பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. இது குறித்து ஆளுநர் ரவி அமித்ஷாவுக்கு அனுப்பிய அவசர ரிப்போர்ட் மற்றும் தேர்தல் சட்ட திருத்தம் குறித்து பாஜக மீது காங்கிரஸ் உச்சநீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கு, சிறையில் இருக்கும் மோசடி மன்னன் நிர்மலா சீதாராமனுக்கு எழுதிய கடிதம் ஏற்படுத்திய பரபரப்பு குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.